அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு உடனடியாக பண உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரோட தேவை என்ன, பலரோட கஷ்டம் என்ன அப்படின்னா அது கண்டிப்பாக பணமாக தான் இருக்கும். இந்த பணம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் பிரச்சனைகள் தீந்துரும், தொண்ணூறு சதவீதம் தேவைகள் நிறைவேறிடும். அப்படிப்பட்ட ரிசுக்கை பரக்கத்தா பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரு மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம யாரையும் தேடி போய் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. யாரிடத்திலும் கையேந்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்காது. நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்து கொண்டே, உங்களுடைய இருப்பிடத்தில் இருந்து கொண்டே அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு தேவையான ரிசுக்கை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்மள பலரும் மறந்துட்டு நம்ம சுற்றிட்டு இருக்கோம். நம்ம வெளியாட்கள் கிட்ட போய் கேட்போம், நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்போம், இன்னும் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் கேட்டு நம்ம வந்து அசிங்கப்படுவோம். ஆனால் நம்மளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய, நம்ம கூடவே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எல்லா மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய ரப்பு கிட்ட நம்ம கேட்கறத மறந்துடுறோம். அல்லாஹ் கிட்ட கேட்கறதுக்கு ஏராளமான வழிகள் இருக்கு. இன்னும் ஒரு துளி கண்ணீரை விட்டு உங்களுக்கு எது வேண்டுமோ நீங்கள் கேளுங்க. அந்த கண்ணீருக்கு அவ்வளோ பவர் இருக்கு. உங்களுக்கு பணம் வேணுமா, ஒரு இடத்துல உட்காருங்க, உங்களுடைய சூழ்நிலைகளை நினச்சி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது ஒரு சொட்டு கண்ணீரை விடுங்க. அதற்கு பிறகு பாருங்க, உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து பண உதவியை கொடுத்துட்டு போவாங்க. இன்னும் ஹலாலாக கொடுத்துட்டு போவாங்க, கடன் இல்லாமல் கொடுத்துட்டு போவாங்க. ஏதாவது ஒரு வழி அல்லாஹ் காட்டி தருவான். உங்களுடைய வேலைகளில், உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், லாபம் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ்வினுடைய உதவியை நம்ம அடைந்து கொள்ள முடியும், அல்லாஹை சார்ந்து நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால். அதுவும் இன்றைக்கு கடனால் கஷ்டப்படக்கூடிய மக்களினுடைய நிலையை பார்க்கும்போது அல்லாஹ் ஒருவன் தான் அவங்களை எல்லாம் காப்பாற்றணும். அந்த அளவுக்கு ஒரு மிக நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இது எல்லாமே நம்ம எல்லோருமே கிட்டத்தில் இருந்து நம்ம பார்த்துருப்போம். நிறைய மக்களுடைய கஷ்டத்தை நம்ம வந்து பார்த்துருப்போம். அவங்கெல்லாம் தினம் தினம் செத்து பிழைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான். நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பாடு இல்லை, ஏன் வாழ்கிறோம், நம்ம இப்போவே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில கூட இருப்பாங்க. காரணம் இந்த பணம். அந்த பணத்தை பெற்று கொடுக்கறதுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வஜீஃபாவை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியானது.
அல்லாஹ் கிட்ட கேட்கறதுக்கு நிறைய வழி இருக்கு இல்லையா? தொழுது கேட்கலாம், நோன்பு வச்சு கேட்கலாம், குர்ஆனை வந்து நம்ம ஓதி கேட்கலாம், அதுலேருந்து ஒரு வசனத்தை ஓதி கேட்கலாம், இன்னும் அல்லாஹினுடைய பெயரை கொண்டு கூட அல்லாஹ்விடத்துல நம்ம உதவி கேட்கலாம். இன்றைக்கு அப்படி ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுபஹானல்லாஹ், என்னுடைய ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். இதை நான் நம்பிக்கையோடு நான் ஓதி எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு தொகை எனக்கு தேவையாக இருந்தது. அஞ்சு நிமிஷத்தில் அல்லாஹ்விடமிருந்து எனக்கு உதவி கிடைச்சிது. சுபஹானல்லாஹ், நீங்களும் இதை ஓதி பாருங்க. இதனுடைய வஜீஃபாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், இதை ரொம்ப நம்பிக்கையோட சொல்கிறவங்களுக்கு பணமே சொல்லுமா, நான் உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்னு. அந்த அளவு சிறப்புகள் இதற்கு சொல்லப்படுது. இதை எப்படி செய்யணும், எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இப்போ நீங்கள் நல்ல முறையில் தூய்மையான நிலையில் இருக்கீங்க, தொழக்கூடிய நிலையில் இருக்கீங்க, தொழக்கூடிய மனநிலையிலையும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரெண்டு ரகாத் பரக்கத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி உங்களுக்கு எந்த சூறா ஓத தெரியுமோ, ஓத பிடிக்குமோ அதை ஓதி நீங்கள் தொழுது முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத், நிச்சயமாக அல்லாஹ் தான், அவன்தான் செல்வ செழிப்பானவன், சீமான், அவனே புகழுக்குரியவன். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வசனமாக இருக்குது பாருங்க. இந்த வசனத்துக்குள்ள ரெண்டு அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்கு இல்லையா, கனியு ஹமீத். இந்த ரெண்டு திருநாமங்களை நம்ம சொல்லும்போது நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு அதிகமாக தருவான். அதுவும் எப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு புகழ்கிறோம்? நீ சீமான், நீ செல்வ செழிப்பானவன், நீ தேவைகளற்றவன், இன்னும் செல்வ செழிப்பாக மாற்றக்கூடியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பெயரை கொண்டு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த பெயருக்குரிய தன்மையை அல்லாஹ் தருவான். யாரிடத்திலும் எந்த உதவிக்கும் நம்ம போய் நிற்கவே வேண்டியதில்லை. நேரடியாக அல்லாஹ்வே நமக்கு உதவி செய்வான். அது மட்டுமல்ல, நம்மளை செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்மளை கூட்டிகிட்டு போவான். எனவே அவசர பண தேவையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வசனத்தை நீங்கள் ஒரு பதினோரு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். அல்லது எண்ணிக்கை கணக்கில்லாமல் ரெண்டு நிமிஷம் கண்களை மூடுங்க. மூடி இந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்க. அதுவும் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சொல்லுங்க. இன்னும் நீங்கள் பீரியட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதனுடைய தமிழ் தர்ஜுமாவை திரும்ப திரும்ப சொல்லுங்க. நிச்சயமாக அல்லாஹ்வே நீ மட்டும்தான் செல்வ செழிப்பானவன், புகழுக்குரியவன். இதை திரும்ப திரும்ப சொல்லுங்க. இன்னும் எண்ணிக்கை கணக்கில்லாமல் கண்களை மூடி நம்ம சொல்லும்போது தான் நமக்கு பின்னாடி நிறைய மேஜிக் மிராக்கள் எல்லாமே நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் சொல்லி பாருங்கள். இதை கொஞ்ச நாளாக நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நிறைய நல்ல மாற்றங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்களை மூடுங்க. எண்ணிக்கை கணக்கே இல்லாமல் எந்த ஒரு திக்கராக இருந்தாலும் நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக நம்முடைய சிந்தனையும் மாறுறது கிடையாது. நம்முடைய சிந்தனை நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு எதன் மீதும் போகிறது கிடையாது. எண்ணிக்கையை நம்ம வந்து முடிக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம தஸ்பீஹ் மணியோ கவுண்டரோ வச்சு ஓதும் போது தான் நமக்கு வந்து மனசு வந்து வேறு பக்கம் போகுது. எனவே நீங்களும் இப்படி முயற்சி பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதற்கு பிறகு நிறைய பேருக்கு சொல்லக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. அந்தளவு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். எனவே பீரியட்ஸில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதனுடைய தமிழ் தர்ஜுமாவை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு பத்து நிமிஷம் சொல்லி பாருங்கள். அல்லாஹ்வினுடைய உதவியும் அல்லாஹ்விடமிருந்து செல்வமும் உங்களை தேடி வரும். இன்னும் நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்தீங்கன்னா ரெண்டு ரக்காத்து பரக்கத் நஃபல் தொழுதுட்டு இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் உங்களுக்கு கட்டாயம் பலன் தரக்கூடிய அமல். எனவே இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுடைய கடனையும் அல்லாஹ் லேசாக்கணும், எல்லாருடைய பணத்தையுமே அல்லாஹ் தாலா கபூலாக்கணும் அப்படின்னு ஒரு துவாவை கேட்டுக்கோங்க. இது உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடம் கொண்டு செல்றதுக்கு ரொம்ப ஒரு வலுவான ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.